2 சாமுவேல் 12 அதிகாரம் 7 வசனத்தின் முதல் பாகம் வாசிங்க.
அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி,
போதும். இங்க தேவனாலே நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதிடம் அனுப்பப்படுகிறார். அதே அதிகாரம் 9 வசனம் வாசிங்க.
கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான இந்த காரியத்தை செய்து அவருடைய வார்த்தையை நீ அசட்டை பண்ணினது என்ன?
ம் ம்
ஏத்தியனாகிய உரியாவை நீ பட்டயத்தால் மடிவித்து அவன் மனைவியை உனக்கு மனைவியாக எடுத்துக்கொண்டு.
ம் போதும். இங்க எப்படி தாவீது ராஜாவோட தப்ப தீர்க்கதரிசி உணர்த்தாரு. எப்படி உணர்த்தாரு? என்ன பாரு, நீ ஒருத்தனை கொன்னு அவனுடைய மனைவியை எடுத்துக்கிட்டான். இப்ப இதே இது நிறைய ராஜாக்கள் இருந்திருக்காங்க சரித்திரத்துல, அவங்க இப்படி சொல்லக்கூடிய தீர்க்கதரிசியை கொன்றிருக்காங்க. ஆனா இங்க இவர் என்ன பண்ணிட்டாரு பாருங்க, 13வது வசனம் வாசிங்க.
அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்றான்.
என்ன சொல்லிட்டாரு? நான் உண்மையிலே தப்பு பண்ணிட்டேன், நான் பண்ண தப்பு தான், அது தேவனுக்கே விரோதமான சொன்னார். 51வது சங்கீதம் 1-4 வரைக்கும் வாசிங்க.
தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும்.
ம் ம் அப்ப அவர் உணர்றாரு, நான் மீறிட்டேன், நான் செய்யக்கூடாத தப்பு பண்ணிட்டேன், நான் ரொம்ப கொடுமையான காரியத்தை பண்ணிட்டேங்கிறது உணர்றாரு. ம்
என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும்.
ம் ம்
என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது.
ம் அப்ப பாருங்க, எந்த அளவுக்கு தன் தப்பை உணர்ந்திருக்கான்னு பாருங்க. எப்பொழுதும் என் முன்னாடி தான் இருக்குதுன்னு சொல்றாரு.
தேவரீர் ஒருவருக்கு விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன்.
ம் போதும். 10, 11 வசனங்களை வாசிங்க.
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும்.
ம் ம்
உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும்.
ம் இப்போ தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையின்படி உங்களுக்கு தெரியும், தேவன் தாவீது ராஜாவை முழுமையாக சம்பூர்ணமாக மன்னித்து விட்டார் என்று. ஆனா அந்த தாவீது ராஜாவை யார் மன்னிக்கல தெரியுமா? அகித்தோப்பல் என்கிறதான ஒரு மனுஷன் மன்னிக்கல. அந்த அகித்தோப்பல் யாருன்னா தாவீது ராஜாவுக்கு மிகவும் முக்கியமான ஒரு ஆலோசனைக்காரனா இருந்துச்சு. வேதத்தை நீங்க வாசிப்பீர்கள், அங்க சொல்லப்பட்டிருக்கு, அகித்தோப்பலுடைய ஆலோசனை தேவனுடைய ஆலோசனை ஒத்து இருந்துச்சு. அந்த அளவுக்கு அது வள்ளிய புள்ளிய மாறாது, அப்படி இருந்தார். ஆனா அந்த அகித்தோப்பல் யாரு? பெத்சேபாளுடைய குடும்பத்தினர், ஒரு தாத்தா உறவு வரும்னு சொல்றாங்க. அப்போ இங்க தன்னை குடும்பத்துல உள்ள ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு சம்பவம் ஆகி போயிட்டு என்று சொல்லி இந்த மனுஷன் என்ன செய்யறான்? கசப்பு வைக்கிறான். தேவன் தாவீதை மன்னிச்சிட்டார். ஆனா யாரு தாவீதை மன்னிக்கல? அகித்தோப்பல் தாவீதை மன்னிக்கல. 2 சாமுவேல் 15:12 வாசிங்க.
அப்சலோம் பலிகளை செலுத்தும் போது தாவீதின் ஆலோசனைக்காரனாகிய அகித்தோப்பேல் என்னும் கிலோனியனையும் அவன் ஊராகிய கிலோவிலிருந்து வரவழைப்பித்தான்.
ம் ம் ம்
அப்படியே கட்டுப்பாடு பலத்து ஜனங்கள் அப்சலோமினிடத்தில் திரளாய் வந்து கூடினார்கள்.
ம் அதாவது அப்சலோம் யாரு? தாவீதுடைய மகன் தான். ஆனா தாவீதுக்கு முழு எதிரி. அந்த எதிரி கூட இந்த அகித்தோப்பல் போய் சேர்றான். சேர்ந்து மிகவும் கொடூரமான ஒரு துர் ஆலோசனை கொடுக்குறான். அது 2 சாமுவேல் 16:21 இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா 2 சாமுவேல் 17:23 நீங்க வாசிங்க.
அகித்தோப்பேல் தன் யோசனையின்படி நடக்கவில்லை என்று கண்டபோது தன் கழுதையின் மேல் சேணம் வைத்து ஏறி தன் ஊரில் இருக்கிற தன் வீட்டுக்கு போய் தன் வீட்டுக்காரங்களை ஒழுங்குபடுத்தி நாண்டு கொண்டு செத்தான்.
ம் ரொம்ப மோசமான ஒரு ஆலோசனையை இந்த அகித்தோப்பல் அப்சலோம் கொடுத்து அதன்படி செய், உன் தகப்பனுக்கு பேர் நாரோன்னு. அவன் அப்படியே செய்வான். அடுத்து ஒரு ஆலோசனை கொடுப்பான். அந்த ஆலோசனைப்படி அப்சலோம் செய்ய மாட்டான். செய்யாததுனால இவன் என் ஆலோசனைப்படி செய்யலேன்னு சொல்லி இவன் என்ன பண்ணான் தெரியுமா? செத்தான். நல்லா மனசிலாக்கிடுங்க. எப்போ தேவன் ஒரு மனுஷனை மன்னித்தாரோ நீங்க அதுக்கப்புறம் தூக்கி பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்க ஆவிக்குரிய ஜீவியம் சாவும், உங்க இருதயம் கெட்டு போகும், உங்க ஆத்துமா கல்லாயிரும், உணர்வற்று போயிடும். அவங்க ஒருவேளை கீழ்த்தரமான பாவங்களை செய்து விழுந்து எழும்பி மன்னிப்பெடுத்து தப்பிட்டாங்க. நீங்க எங்க தெரியுமா இருக்கிறீங்க? இந்த அகித்தோப்பலை போல. ஜெபம் பண்ணா ஜெபம் கேட்கப்படவும் செய்யாது. இருளடைந்து தேவனுக்கு தூரமாக்கப்பட்ட ஒரு அனுபவத்தோடு அந்தகாரம் பிடிக்கப்பட்டவங்களாக இருப்பீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க.